Hello guys, welcome back to Kanna Tex Sirumugai. நான் உங்க ராஜ்குமார் சிறுமுகையிலிருந்து. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஸ்பெஷலான வீடியோ உங்களுக்காக போடணும்னு சொல்லிட்டு தான், அதுவும் 1000 வாட்ஸ் வந்தாதான் வீடியோ போடுவேன்னே மக்களே உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அட்ராக்டிவான சூப்பரான ஹேண்ட்லூம் சாரீஸ் உங்களுக்காக இந்த வீடியோல நான் காட்டுறேன். பிடிச்சிருந்தா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம சேனல்ல இன்னும் மேல ரெகுலரா உங்களுக்கு வீடியோ வரப்போகுது. ஸோ பார்த்து பிடிச்சவங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பியூர் ஹேண்ட்லூம் மேட் 1000 வாட்ஸ் புட்டாங்க. பியூர் ஹேண்ட்லூம் மேட் 100% அரவாட்டம்ல போட்டிருக்கக்கூடிய செம சேரீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேரீ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பிரைஸ் செக்மெண்ட் என்னன்னு கேக்குறீங்களா? 5550 ரூபாங்க. ஸோ 5550 ருபீஸ்க்கு இந்த சாரியை நீங்க வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகா அட்ராக்டிவா மார்க்கெட்ல 1000 வாட்ஸ் புட்டா இன்ட்ரடியூஸ் பண்ணதே நம்ம தாங்க. அந்த இன்ட்ரடியூஸ்ல இருந்து இப்போ வரைக்குமே அட்ராக்டிவான பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1000 வாட்ஸ் புட்டா ஏன் சார் மற்ற சாரி விட ஜாஸ்தின்னு கேட்டீங்கன்னா, சாரி பூராமே ரெகுலர் இன்டர்வல்ல, அதாவது ரெகுலர் இன்டர்வல்ல எல்லா லேயர்லயுமே உங்களுக்கு புட்டா வருதுங்க. அதனாலதான் இந்த சாரியுடைய காஸ்ட் அதிகமா வருதுங்க. சோ இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க மக்களே. பல்லு ஆல்சோ சூப்பரான ஒர்க் வந்திருக்கு. டசல்ஸ் போட்டிருக்கோம். அது நம்ம சாஃப்ட் சில்க் சேரீயோட ஸ்பெஷல் டசல்ஸ் போட்டிருக்கோங்க. பிடிச்சிருந்தா செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகா இருக்கக்கூடிய சேரீங்க. 1000 வாட்ஸ் புட்டா வந்தாதான் வீடியோ போடணும்னு இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 750 800 நாள். ஸோ இனிமேல நம்ம சேனல்ல ரெகுலரா சேரீ பிடிச்சிருந்தா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 1000 வாட்ஸ் புட்டால நம்ம ஓனர் அம்மா சாய்நிதி இந்த சேரீயை கட்டி இருந்திருப்பாங்க. ஸோ பழைய வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்பவே அழகா சூப்பரா இருக்கக்கூடிய பட்டன் புட்டான்னு சொல்லலாம், காளான் புட்டான்னு சொல்லலாம், 1000 வாட்ஸ் புட்டான்னு சொல்லலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் சொல்லி இந்த சேரீயை நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Pure handloom made soft silk saree, double வார்ப்புங்க. Silk mark சர்டிபிகேஷனோட வந்துருங்க. இந்தியா பூரா இருக்கக்கூடிய 18,000 பின்கோடுக்கும் ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோங்க. ஸோ இந்தியா மட்டும் தான் சார் கொடுப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. ஸோ நீங்க எங்க இருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆப்பிரிக்காவா இருந்தாலும் சரி, ஜப்பானா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் பண்ணிக்கலாம் மக்களே. சோ இந்த சாரி பாருங்க. சாரி பூராமே சில்வர் அண்ட் கோல்டன் ஜரிகை போட்டு அட்ராக்டிவா வந்திருக்கக்கூடிய சாரிங்க. இதுலயும் அதே சேம் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். டசல்ஸ் ஆல்சோ போட்டிருக்கோம். செமையா இருக்கு. நச்சுன்னு கும்முன்னு ஜம்முன்னு இருக்கு. இந்த சாரி வேணா நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Pure handloom made soft silk சாரிங்க. சோ சில்க் மார்க் சர்டிபிகேஷனோட வந்துரும். இந்த சாரி வேணாலும் நீங்க நம்ம கிட்ட செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். முந்தான கலர் கேட்டீங்கன்னா ஆரஞ்சு மேல பிங்க் போட்டு வியூ பண்ணிருக்கு. அழகா அட்ராக்ட் சாரி மக்களே. இதுவுமே இன்னுமே அழகா சூப்பரா இருக்கக்கூடிய சாரி மக்களே. என்ன சார் எல்லா சாரியுடைய முந்தானி ஒரே மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா 12 சாரிக்கு இதே முந்தானதாக போட்டிருக்கு. 12 சாரி 6 கலர், எல்லா கலருமே வரப்போகுது. இதுதான் செம்மையா இருக்கக்கூடிய இன்னொரு கலர். நம்ம ரெகுலர் கலர்ஸுக்கு வந்துட்டோம் பாத்தீங்களா. Pure handloom made soft silk saree 1000 watts புட்டால ரெகுலரா போடக்கூடிய கலருக்கு வந்தாச்சு. சோ முந்தான பாருங்க, டிஃபரெண்டான முந்தான, அதுவும் அரவாட்டம் போட்டிருக்குங்க. சோ மீனா ஒர்க் கொடுத்தா காஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் எச்சு வரும்னு சொல்லிட்டு தான் மீனா ஒர்க் கொடுக்க கிடையாது. ஸோ சூப்பரா இருக்கக்கூடிய ராயல் ப்ளூ மேல பிளாக் கலர் த்ரெட் போட்டு வியூ பண்ணிருக்கக்கூடிய சாரி மக்களே.
கடைசியா ஒரு கலர் காட்டணுமா? வேண்டாம் தானே? நீங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க, அந்த சாரியோட இமேஜ் உங்களுக்கு வரும். ஸோ நம்ம சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ரெகுலரா வரும் மக்களே. ஸோ கடைசி சாரியை சும்மா நான் காட்டுறேன் பாத்துக்கோங்க. இந்த சாரியும் pure handloom made soft silk saree தாங்க. இந்த சாரி வேணாலும் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.